அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி 26 நவம்பர் 12 புதன்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி, ஆயில்ய நட்சத்திரம் இன்று மாலை 6:30 மணி அளவு வரை, அதன் பிறகு மக நட்சத்திரம். சுப்ரம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய விசேஷத்தில் இன்றைக்கு அஷ்டமி. அஷ்டமி புதன்கிழமையோடு ஆயில்ய நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. புதன்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது இது வாரத்தினுடைய மத்தியில் வரக்கூடியதாக இருக்கும். ஒரு வாரத்தினுடைய தொடக்கம்ன்றது ஞாயிற்றுக்கிழமை தான். அதில் தான் முதல் நாள் ஞாயிறு தான். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் வரும். புதனுக்கு அப்புறம் வியாழன், வெள்ளி, சனின்னு இருக்கும். மத்தியில் வரக்கூடியது அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லக்கூடியது மத்தியில் வரக்கூடியதாக இருக்கும். இதோட ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஜனன ஜாதகத்தில் தோஷம் இருக்கக்கூடியவர்கள் அதற்கான பிராயச்சித்தம், பரிகாரங்கள் அதெல்லாம் செய்யறதுக்கு உகந்தது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கே இது போல் பிராயச்சித்தங்கள்லாம் செய்யறது உண்டு. நாகதோஷம், சர்ப்பதோஷம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களுக்கான தீர்வுகளை இந்த ஆயில்ய நட்சத்திரம் கொடுக்கின்றது அப்படின்றது. அந்த ஆயில்யம் இந்த புதன்கிழமையோடும் அஷ்டமி திதியோடும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுகிறீர்களோ, நான் போகாத கோவிலே இல்லை, நான் கும்பிடாத தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் ரொம்ப காலமாக நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறீர்களோ, உங்களுக்கெல்லாம் இந்த நாள் தீர்வை தரக்கூடிய நாளாக இருக்கும். அப்படி இந்த நாளில் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் நமக்கு தீர்வு கிடைக்கும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் போகும் அப்படின்றத பார்க்கும்போது இந்த நாளில் அவரவருடைய சக்திக்கு தகுந்த அளவுக்கு செய்யக்கூடியது தான் பரிகாரம். அதில் தான் தானம் தர்மம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. ஹோமங்கள் செய்யலாம், சக்தி இல்லைன்னு சொன்னால் பூஜைகள் செய்யலாம். அதுவும் முடியாதுன்னு சொன்னால் கோயிலுக்கு சென்று வந்தாலும் கூட போதுமானது. நல்ல சயன கோலத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய அனந்த சயன பெருமாளை ரங்கநாதரை சென்று இந்த நாளில் தரிசனம் பண்ணலாம். காளிங்க நர்த்தனம் செய்யக்கூடிய கண்ணனை, கிருஷ்ணனை சென்று இந்த நாளில் தரிசனம் பண்ணலாம். அரச மரத்து அடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாக தெய்வங்களை, நாக பிரதிஷ்டை, அதோடு விநாயக பெருமானை சேர்ந்திருப்பார். இவர்களை இன்றைய நாளில் தரிசனம் பண்ணி நிறைய பிரதட்சணங்கள் செய்து வரலாம். காலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப விசேஷமானது.
இப்படிப்பட்டதெல்லாம் வந்து செய்யலாம். பிறகு தானங்களை கொடுக்கலாம். தானம் கொடுக்கறதுன்னு சொல்லும்போது அதில் நிறைய இருக்குது. இந்த நாளுக்கானதுன்னு பார்க்கும்போது வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர் வெள்ளியில் நாகப்பிரதிமை செய்து அதை வந்து தானமாக கொடுக்கறது. அதை வந்து பூஜை பண்ணணும், அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் செய்து அதன் பிறகு அதை வந்து தானமாக கொடுக்கறது. அப்படி செய்யும்போது எப்படிப்பட்ட ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய நாகதோஷமாக இருந்தாலும் கூட அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐதீகம் இருக்கிறது. வெளியில் முடியாதவர்கள் வந்து பஞ்சலோகத்தில் செய்ததை கொடுக்கலாம். அப்படியே இல்லைன்னு சொன்னால் இதற்காக வேறொரு பொருளை வந்து இதுவாக நினைத்து கொடுக்கலாம். நிறைய தானங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல அதற்கு மாற்றாக ஒரு முழு தேங்காயை வைத்து அதில் ஒரு தட்சிணை வைத்து அந்த தான பொருளாக இதை கருதி கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கமானது இருக்கிறது. அதுபோல் கூட கொடுக்கலாம். அப்படியாக ரொம்ப பாடுபடக்கூடியவர்கள், அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த நாளில் மேற்கண்ட விஷயங்களை செய்து நல்ல விமோச்சனத்தை அடையலாம். அஷ்டமாதிபதி தசை யாருக்கெல்லாம் நடக்கிறதோ, அஷ்டமாதிபதி வந்து லக்னத்தில் இருக்கிறாரோ, லக்னாதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறாரோ, அதே போல் அஷ்டமத்தில் சனி இருக்கிறதோ, இவர்களெல்லாம் இந்த விஷயங்களை செய்யும்போது நோய் நொடி இருந்தாலும் நிவர்த்தி ஆகும், வழக்கு லீகல் இஷ்யூஸ் இருந்தாலும் சரியாகும், கடன் பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான சக்தியானது கிடைக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். இன்றைக்கு கடகராசியில் குரு மற்றும் சந்திரன், சிம்மத்தில் கேது, துலாத்தில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கடகராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் சிம்ம ராசிக்கு இன்றைய நாளில் பயிற்சி ஆவார். அதாவது இன்று மாலை 6:30 மணி அளவு வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அது வரைக்கும் கடகராசியில் சந்திரனும், அதன் பிறகு மக நட்சத்திரம் தொடங்கும் போது சந்திரன் சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆவார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கின்றார். இன்றைய நாளில் புதன் மற்றும் கேதுவுடைய சாரத்தை பெற்றிருக்கிறார். தொடங்கிய பணிகளை கம்ப்ளீட் பண்ணுறது, மிகச் சிறப்பாக அதை நிறைவேற்றக்கூடியது, அப்படிப்பட்ட யோகம் இந்த நாளில் இருக்கிறது. புதிய காரியங்களை தொடங்குவதற்கு ஒரு நாள் இருக்கும். தொடங்கி அந்த பணியை நல்லபடியாக செய்து கொண்டே இருக்கிறதுக்கு சில காலங்கள் நமக்கு சில கிரகங்கள் சில நட்சத்திரங்கள்லாம் பலன் தரும். அதை சிறப்பாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, முடிக்கிறதுக்கு இந்த நாள் வந்து பிரயோஜனமாக இருக்கிறது. அதனால் ஏதாவது ஒரு வேலையை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்கள் வந்து இன்றைய நாளில் நடக்கும். இதற்கு உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால், நீங்கள் திருமணத்திற்காக ஒரு பொண்ணு பையனை தேடுற விஷயத்தை ரொம்ப நாளாக தொடங்கிட்டீங்க, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே தேடிக்கிட்டே இருக்கிறீங்க. இன்றைய நாளில் வந்து அந்த தேடுதல் வந்து பூர்த்தி ஆகிடும். நல்ல ஒரு பொண்ணோ பையனோ கிடச்சிருவாங்க. மனை வாங்கணும்னு தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு மனையை இன்றைய நாளில் கண்டுபிடித்து விடுவீர்கள். இப்படியான பலனை இந்த நாளில் எதிர்பார்க்கலாம்.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் சமயோசித்தமாக நடந்துக்கணும். விட்டு கொடுத்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு செய்யக்கூடிய செயல்களில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியானது உங்களுக்கு கிடைக்கும். படிச்சிட்ருக்கிற பிள்ளைகள் ரொம்ப நன்றாக படிக்கிறீங்க அப்படின்ற ஒரு பேரை வாங்க முடியும். உங்களுடைய கிரேட் ரொம்ப கீழே இருந்ததுன்னா மேலே வரக்கூடிய ஒரு விஷயம். நல்லா படிக்கிற பசங்க கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, ரொம்ப ஒர்ஸ்ட்டுன்னு சொல்லி அந்த ஒரு கிரேடை பிரித்து வச்சுருப்பாங்க பள்ளியில் ஆசிரியர்கள்லாம். அதில் இன்றைய நாள் நீங்கள் ஆவரேஜில் இருந்து முதல்ல வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக கூட ஒரு லே ஆஃப் நடக்குது, வேலையை விட்டு நிறைய பேர் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் உங்கள் பேர் இருந்தால் இன்றைக்கு அந்த இடத்துலேருந்து அது நீக்கப்படும். கொஞ்ச நாள் இவரை வச்சுட்டு பார்க்கலாம், இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் உயர் அதிகாரி, முதலாளி இவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. மிருகசீரிஷத்தில் இன்றைய நாள் சமயோசித்தமாக அறிவுபூர்வமாக செயல்பட்டால் பலன் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, பணவரவை இந்த நாளில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கும். நன்றாக படிக்க முடியும். இன்றைய நாளில் உங்களுடைய பேச்சு பிறரால் காது கொடுத்து கேட்கப்படும். அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் உங்கள் கைவிட்டு போன அந்த பணம் மீண்டும் திரும்புவதற்கான முயற்சிகளை செய்யலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாள் ஒரு விஷயத்தை நன்றாக திட்டமிட்டு செய்தால் பலன் தரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு, முன்னேற்றம் தரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியதாக பலன் இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நல்ல ஒரு அங்கீகாரமானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதற்கு முன்னதாக நீங்கள் ஒரு உத்தியோகத்திற்காக முயற்சி பண்ணி ரிஜெக்ட் பண்ணப்பட்டீங்க, உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா இன்றைய நாளில் முயற்சி பண்ணால் வேலை கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கிறது. அதே போல் திருமண விஷயங்களில் உங்களுடைய ஜாதகம் நிராகரிக்கப்பட்டது, நீங்களே நேரடியாக போய் பார்த்தும் கூட உங்களுக்கு பொண்ணு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருந்தால் இன்றைய நாளில் இதெல்லாம் சரியாகும். இன்றைக்கு உங்களுக்குன்னு சொல்லி ஒரு முகவசியம், ஒரு வசீகரம், பேச்சில் வசீகரம், கைராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சங்கள்லாம் ஏற்படவிருக்கிறது. அதனால் தோல்வி அடைந்த காரியங்களை ஏற்கனவே செய்து அதில் வெற்றி பெற முடியாமல் போயிடுச்சுன்ற விஷயங்களை இந்த நாளில் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யறதுக்கு முன்னாடி பெருமாளை தரிசிக்கணும். ரங்கநாதரை தரிசித்து அதன் பிறகு நீங்கள் விஷயங்களை முயற்சி செய்யும்போது நல்ல பலன்களை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம்.
புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்யணும். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் பிறருக்கு வாக்கு கொடுத்திருந்தால் காப்பாற்றுவீங்க. மற்றவங்க உங்களுக்கு ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அதை இப்போது கன்சிடர் பண்ணுவாங்க. ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாள். பெரியவர்களிடத்தில் ஆசி பெறணும். பிறர் மனம் குளிருமாறு நீங்கள் நடந்து கொள்ளணும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் நல்ல செலவு செய்து அதன் பிறகு பலனை அடைய போகிறீங்க. காலையில் நீங்கள் உங்களுடைய கை காசு போட்டு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி நல்ல லாபத்திற்கு விற்று மாலையில் எவ்வளோ முதலீடு போட்டிங்களோ அது போல் இன்னும் அதிகமாக ஒரு மடங்கு 2 மடங்கு சம்பாதிக்கக்கூடியவும் இந்த நாளில் இருக்குது. இது ரொம்ப சாமானியமான ஒருத்தருக்கும் சொல்லலாம், மிகப்பெரிய தொழிலதிபருக்கும் கூட இந்த பலனை தாராளமாக சொல்லலாம். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன்கள் வந்து சேரப்போகிறது. பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு இன்றைய நாளில் கிடைக்கும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. செலவானாலும் அதிகமாக நடக்கும், வரவு வரும்போதும் அதிகமாக வரும். உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய பணிகளை பிறரை வைத்து செய்யக்கூடாது. ஒருவேளை அப்படி செய்யும் பட்சத்தில் நீங்கள் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆசைப்பட்ட விஷயங்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய காலம் இது. நண்பர்களோடு சேர்ந்து படித்து உங்களுடைய கல்வி தகுதியை வளர்த்து கொள்வது, நண்பர்களோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை வைத்து நீங்கள் நல்ல முன்னுக்கு வர்றது, நண்பர்களோடு சேர்ந்து கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, அவரவருடைய வயதுக்கு ஏற்றவாறு நண்பர்கள் மூலமாக இன்றைக்கு நல்லது நடக்கும். உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் புது நபர்களிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்லது புது வேலை, புதுசாக ஒரு பொருள் வாங்கி அதை பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் இந்த நாளில் இருக்குது. நினைத்ததை நீங்கள் சாதிக்கலாம். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும். கோவப்படுறது, அவசரப்படுறது போன்ற விஷயங்களை கட்டாயம் தவிர்க்கிறது நல்லது. துளாராசி அன்பர்களே, உங்களுடைய வேலையில் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் நல்ல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க, நல்லா ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. இன்றைக்கு உயர் அதிகாரி முதலாளிலாம் உங்களை பாராட்டுற மாதிரி உங்களால் நடந்து கொள்ள முடியும். வேலை சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வேலையை விட்டு எடுக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது, அல்லது ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, டீக்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் இன்றைக்கு உங்களால் சரி பண்ண முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. குலதெய்வத்தை மனசில் நினச்சி வழிபட்டுட்டு இன்றைக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்களை செய்யும்போது நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் முன்னேற்றம் காணப்போகிறீர்கள். நீங்கள் எதிர்பாராமலேயே ஏதாவது ஒரு விஷயம் நல்லது உங்களுடைய பணி நிறுவனத்தில் இருந்து பணி நிரந்தரம் பண்ணுறது, விரும்பிய இடத்திற்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது, இன்க்ரிமெண்ட் கொடுக்கறது, இப்படியான பலன்கள் கூட இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து பாடுபட வேண்டியது இருக்கும். உங்களை ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் வந்து சரியான நபர் தான், இந்த வேலைக்கு தகுதியானவர் தான், நியாயமானவர் தான் அப்படின்ற மாதிரி அந்தந்த இடத்துல உங்களை கொஞ்சம் ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது பரிசோதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, பொன்னான நாள்னு இந்த நாளை உங்களுக்கு சொல்லலாம். குரு சந்திரனுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் வந்து தந்தை மூலமாக நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். பணி செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மேலாளர் மூலமாக நல்லது நடக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் புது வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணால் கூட கோ பேசஞ்சர் கூட ஒருத்தர் வந்து உட்காருவார் இல்லையா, அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷனாக இருப்பார், உங்களோட சேர்ந்து பேசுவார். அதனால் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வீங்க. அப்படியாக இந்த நாள் வந்து பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கடினமாக உழைத்து இலக்கை அடைய வேண்டியது இருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் சொல்லி வைத்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு காண முடியும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கிளவராக இருக்கணும். இருக்கிற இடத்துல உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத கவனித்து கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். தனுராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தொடங்கும்போது சந்திராஷ்டமத்தோடு தொடங்கினாலும் கூட மாலை நேரத்தில் ஒரு 6:30 மணி அளவில் சந்திராஷ்டமம் முடிந்து விடுகிறது. அதனால் இன்று மாலை வரைக்கும் நீங்கள் என்ன வேலையை செய்தாலும் கூட எல்லாமே செய்யலாம். எதை செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக கவனமாக செய்யணும். பொறுமையாக நன்றாக புரிந்து பதட்டம் இல்லாமல் உங்களுடைய வேலைகள் இருக்கணும், பேச்சு இருக்கணும், படிப்பு இருக்கணும். எதை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும் கூட அவசரமாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடாது. அப்படி நிதானமாக இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். மாலை நேரத்தில் பிடித்த கோயிலுக்கு போகிறது அல்லது பிடித்த நபர்களை, நண்பர்களை சந்திக்கிறது, அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதகமான நல்ல பலனை மாலை நேரத்தில் அடைய முடியும். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு புதுசாக ஏதாவது ஐடியாலாம் வரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. இன்றைக்கு சாயந்தரம் ஒரு கோயிலுக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காடுறீங்கன்னா வேலை சம்மந்தமாகவோ பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ என்ன படிக்கிறது, எப்படிப்பட்ட சொத்து வாங்கிறது, பிள்ளைகளுக்கு இப்போது கல்வியா அல்லது உத்தியோகமாக திருமணமா அப்படின்ற விஷயங்களெல்லாம் நன்றாக சிந்திக்க உங்களால் முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு தனித்து இருக்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். நேரம் கிடைச்சா தனியாக இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைப்ரரி, கோவில், அது போல் இடங்களுக்கு போகிறது நல்லது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் மாலை நேரத்தில் 6:30 மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. சந்திராஷ்டமம் வரும்போது சந்திரனும் கேதுவும் சேர்ந்து சஞ்சரிக்கிறது ஒரு அம்சம். அப்போது குழப்பத்திற்கு ஆட்படக்கூடிய ஒரு விளைவு இருக்கிறது. பெரிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் அதை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அல்லது தகுந்த நபர்களோடு கலந்து ஆலோசித்து செய்கிறது நல்லது. மாலை நேரத்தில் துர்க்கை, காளி, சரபேஸ்வரர், பைரவர் இப்படி ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டை செய்கிறது சாலச்சிறந்த பலனை கொடுக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நிறைவான நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். ஆனால் யாரோடு சேர்ந்து இருக்கீங்களோ அவங்களால் உங்களுக்கு பிரச்சனையோ உங்களால் அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமோ வரவே கூடாது. அதை கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். திருவோண நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான நல்ல பலன்களை பெற முடியும். உடல் உபாதையோ மனசில் கவலையோ இருந்தால் இன்றைக்கு அது சரியாகும். அவிட்ட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் மாலை வரைக்கும் நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. மாலை நேரத்தில் குழந்தைங்களோடு, ரொம்ப வயோதிகர்கள், பாட்டி தாத்தா இவங்களோடு அல்லது சுவாமியோடு, அதாவது கோவிலில் பூஜையில் உங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் நிறைவான நிம்மதியான நல்ல பலனை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசியில் ராகு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படியாவது உயரணும், எதையாவது சாதிக்கணும், நிறைய பொருளை ஈட்டிடணும், இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு இன்றைய நாளில் ஏதாவது வழி உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் உயர்வதற்கு, பெரும் பொருள் ஈட்டுவதற்கு என்ன செய்யணுன்றதை இன்றைய நாளில் தெரிந்து கொள்ளலாம். யாரோடு சேர்ந்தால் அப்படிப்பட்ட ஒரு நிலை கிடைக்குன்றதை இன்றைய நாளில் நீங்கள் உணர முடியும். ஏதாவது நல்ல வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கு வந்து சேரும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்க பிறந்தவர்களைப் போல இன்றைய நாளில் நடந்து கொள்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய உழைக்க வேண்டியதும் பாடுபட வேண்டியதும் இருக்கும். அப்படி செய்யும்போது பலன் கிடைக்கும்.
மீனராசி அன்பர்களே, கடன் சம்பந்தமான விஷயங்களை ஏற்படுத்தி கொள்வது, கல்வி கடன் வாங்குவது, பிஸ்னஸ் லோன் வாங்குறது, ஹோம் லோன் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கான முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கடன் கிடைக்கும். இப்படி ஒரு முயற்சியை செய்யலான்ற எண்ணங்கள் ஏற்படும். அதற்கு ஒரு நண்பரோ தெரிந்த நபரோ உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஏற்கனவே கடன் வாங்கியவர்கள் அதை அடைக்கிறதுக்கு என்ன வழி, கூடுதல் வருமானத்தை எப்படி ஈட்டுறது, எங்கே செலவுகளை கம்மி பண்ணுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் தீர்மானம் பண்ணலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் சிக்கனமாக இருந்து அதே சமயத்தில் நல்ல பிரிஸ்காக உற்சாகமாக இருந்து நல்ல பலன்களை அடைய முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேவையான காரியம் நடக்க பெறுவது, தேவைக்கு பணம் கிடைக்கப் பெறுவது, அப்படிப்பட்ட யோக பலனை அனுபவிக்க முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் சமயோசிதமாக நடந்துகிறது, சிந்தித்து செயல்படுறது இன்றைய நாளில் பலன் தரக்கூடிய வழி. இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.